எம்ஆர்எஸ்எம் மாணவர் பகடிவதை சம்பவம் தொடர்பில் மேலும் 2 மாணவர்கள் கைது செய்யப்பட்டனர். பெசுட் மாவட்ட போலீஸ் தலைவர் அசாமுடின் அஹ்மத் அபு இதனை தெரிவித்தார். மாரா அறிவியல் கல்லூரியில் 2ஆம் படிவ மாணவர் ஒருவர் பகடிவதையால் பாதிக்கப்பட்டுள்ளார். இந்த வழக்கு விசாரணைக்கு உதவுவதற்காக மேலும் 2 மாணவர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். இதே சம்பவத்தில் பாதிக்கப்பட்டதாக கூறும் மற்றொரு 14 வயது மாணவரிடமிருந்து போலீசாருக்கு இரண்டாவது புகார் கிடைத்துள்ளது. வியாழக்கிழமை பிற்பகல் 3:58 மணிக்கு பெசுட் மாவட்ட போலீஸ் தலைமையகத்தில் புகார் அளிக்கப்பட்டது. பெசுட்டில் உள்ள கல்லூரியில் ஆண்கள் விடுதியில் ஜூன் 24 இரவு 11:30 மணியளவில் நடந்த சம்பவத்தில் அதே மாணவரால் தான் கொடுமைப்படுத்தப்பட்டதாக இரண்டாவது பாதிக்கப்பட்டவர் கூறினார். இதன் அடிப்படையில் அவர்கள் கைது செய்யப்பட்டனர் என்று அவர் கூறினார்.